இன்றைக்கி நம்ம பசங்கெல்லாம் கூப்பிட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயக்காட்டுக்கு தாங்க போகிறோம். எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகத்தி விதை தாங்க நட போகிறோம் நம்ம வயக்காட்டில். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குண்டில் போட போகிறோங்க. இந்த நட்டு அந்த நட்டும் போடுறாங்க. அகத்தி விதையை நட்ட பின்னாடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பயலு ஃபுல்லாக நம்ம மோட்டரில் குளிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க நல்லா ஜாலியாக. அப்புறம் நம்மளும் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குழியில் போட்டாச்சுங்க மோட்டர் ரூமில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் மாங்காவை கொஞ்சம் களவாண்டி சாப்பிட்டுட்டு நம்ம பையில கூசாமல் தென்னை மரத்துலையும் கையை வச்சுட்டானுங்க. அப்படியே எல்லாருக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இளநீ பிடிங்கியாச்சுங்க. அப்படியே நம்ம பசங்களை பார்த்தாவே தெரியும், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அவங்க பனியனுக்குள்ளே போட்டு கொண்டு போகிறத பாருங்க நீங்களே. இந்த இளநியை பார்த்தீங்கன்னா நம்ம அருவாவெல்லாம் வெட்ட மாட்டோங்க, அதுக்குன்னு ஒரு எக்யூப்மெண்ட் வச்சுருக்கோம். அது எப்படி உரிக்கிறதுன்னு மட்டும் நீங்கள் வீடியோ கடைசியில் பாருங்கள். இந்த கேட்டுக்கு மேலே மொன மொனையாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் தாங்க நம்ம பயிலுக இளநியை குத்தி இதில் தண்ணியை குடிச்சு இதுலேயே நம்ம பயில உரிச்சிருவாங்க.